விஜயபாரத தீபாவளி மலரின் முக்கியத்துவத்தை பற்றி மிகவும் தெளிவாக எடுத்துரைத்தீர்கள் ஐயா. மேலும் குடும்ப அமைப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நாட்டின் தன்னிறைவு, சூழியல் போன்ற மிக முக்கியமான தலைப்புகளில் பல கதைகள், கட்டுரைகள் பற்றி மிகவும் பொறுமையாகவும் மற்றும் அழகாகவும் எடுத்துரைத்ததற்கு நன்றி ஐயா. அடுத்ததாக சிறப்புரை வழங்க வட தமிழக அமைப்பாளர் RSS திரு பிரசோபகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நின்றுட்டு பேசலாமா? உட்கார்ந்தா பேச.
அப்புறம்.
மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கு அடியனுடைய பணிவான வணக்கம். எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், அதிகமாக அறிவு ரீதியான வேலைகள் செய்யக்கூடியவங்க பெரிய அளவில் இருக்க அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கம். விஜயபாரதத்தினுடைய முழுமையான டீட்டெயில்ஸ் வந்து பெதிரி சேஷாஜி அழகாக ரொம்ப அன்பாக டீட்டெயில்டாக உள்ள வச்சிருக்கு. ஆனால் கூட விஜயபாரத விஷயமா நான் உள்ள போகலை. நான் வந்து செய்தி விஷயமா நம்முடைய நாட்டில் 1801 ஜூன் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு நாடு முழுவதும் ஒரு செய்தி கொடுத்தது தமிழகத்திலிருந்து. அந்த செய்திக்கு பேரு ஜம்பு தீப பிரகடனம். மருது சகோதரர்கள் மலைக்கோட்டை, திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டை ஸ்ரீரங்கம் கோயிலுடைய வாசல்ல, காளையார் கோயிலுடைய வாசல்ல, காளையாரிலிருந்து அந்த ஜம்பு தீப பிரகடனத்தை கொடுத்தோம். அந்த ஜம்பு தீப பிரகடனம் என்னன்னு சொன்னால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்தணர்கள், சத்திரியர்கள், சூத்திரர்கள், வைசியர்கள், இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் சேர்ந்து ஆங்கிலேயனுக்கு எதிராக போராட வேண்டும், போராடி இந்த கழிவர்களை இங்கே இருந்து விரட்ட வேண்டும். அது பிறகு இருக்கக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கொச்சமான வார்த்தைகள் கூட, அதனால நான் உள்ள போல, தயவு செய்து நீங்க போய் படிங்க. அப்படி செய்திகள் எழுதி ஒட்டப்பட்டது, மக்கள் மத்தியில் எழுதி ஒட்டப்பட்டது. நாடு முழுவதும் இந்த செய்தி போனது ஜம்பு தீப பிரகடனம். இந்த நாட்டில் சுதந்திர போராட்டத்துக்காக எடுத்த பல்வேறு முயற்சிகள்ல மருது சகோதரர்களுடைய முயற்சி. அது பிறகு 1857 மே மாதம் 10ஆம் தேதி அன்றைக்கு நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய முதல் சுதந்திர போராட்டம். ஆனால் முதல் சுதந்திர போராட்டம் அல்ல, அதுக்கு முன்னாடி பல்வேறு மகான்கள் போராடி இருக்கு. ஆனா துரதிருஷ்டம், நாம முதல் சுதந்திர போராட்டம் சொல்றோம், அதுக்கு முன்னாடி பலாயிரக்கணக்கின மக்கள்கள் போராடுறாங்க. அந்த முதல் சுதந்திர போராட்டத்தினுடைய செய்திகள் எப்படி கொடுத்தேன்னு சொன்னால், நாடு முழுவதும் மக்கள் சப்பாத்தி தயார் பண்ணி சப்ஜியும் தயார் பண்ணி கிராம கிராமமா போனது, மக்களை உட்கார வச்சது, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டது, அது பிறகு எல்லாரும் சேர்ந்து சமைச்சது, சப்பாத்தி பார்சல் பண்ணது, அவங்க எடுத்துட்டு அடுத்த ஊரு போகும். சமைக்கக்கூடிய நேரமும் சாப்பிடக்கூடிய நேரத்திலும் செய்தி பெருமாற்றங்கள் பண்ணது. நாம மே மாதம் 10ஆம் தேதி சுதந்திர போராட்டத்துக்காக டெல்லி செலோ, டெல்லியை பார்த்துப்போம். அப்படி நாடு முழுவதும் செய்திகள் கொடுத்தது. அப்படி பாரத நாட்டில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ராணுவத்துக்குள்ளாடியும் செய்திகள் கொடுத்தது. பிரிட்டிஷ் ராணுவத்தில் இருக்கக்கூடிய இந்தியன்ஸ் பாரதியர்கள் ஆங்கிலேயனுக்கு எதிராக போராடக்கூடிய செய்திகள் அவங்க மத்தியிலும் கொண்டு போய் சேர்த்தது. அது மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சன்னியாசிமார் தன்னுடைய கையில தாமரைப்பூ, தட்டுல தாமரைப்பூ வச்சு ஊர் ஊராக போனது, அங்க மக்கள் மத்தியில சத்சங்கம் பண்ணது, பஜனை பண்ணது. தேசிய விஷயம் எதுவுமே சொல்லல, ஆனால் உறுதிமொழி எடுக்க வச்சது, தனிநபர்கள் உறுதிமொழி எடுக்க வச்சது. உறுதிமொழி எடுக்கும் போது மே மாதம் 10ஆம் தேதி டெல்லி சலோ. அப்படி இந்த நாடினுடைய சுதந்திர போராட்டம் 1857 மே மாதம் 10ஆம் தேதி இருக்கக்கூடிய சுதந்திர போராட்டம், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் டெல்லியை பார்த்து போராடக்கூடிய போராட்டம் துரதிருஷ்டவசமா ஜான்சி ராணி இவங்க எல்லாம் சேர்ந்து போராடுற துரதிருஷ்டம் இந்த நாட்டில் அது ஃபெயிலியர் ஆனது, வெற்றி அடையலை. ஆனால் கூட மக்கள் மத்தியில நம்பிக்கை கொடுத்தது இந்த செய்தி. ஆங்கிலேயனை பிடித்து அப்படியே பயப்படக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கணும். இது 1800கள்ல. அது பிறகு நாம எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் 1881 கேசரி துவங்கப்பட்டது பாலகங்காதர திலகர். 1881 பிறகு 1897 சாப்பேக்கர் சகோதரர்கள், 3 சகோதரர்கள். இந்த 3 சகோதரர்களுடைய தூக்கு தண்டனை எந்த பத்திரிகையிலும் செய்தி வரலை. ஆனால் சாப்பேக்கர் சகோதரருடைய செய்தி ஒரே ஒரு பத்திரிகை, கேசரி பத்திரிகையில திலகர் எழுதினது. நாடு முழுவதும் புரட்சி வெடிக்கப்பட்டது. அதை படித்த வீர சாவர்கர் வீர சாவர்கராக மாறப்பட்டது. காரணம், அந்த செய்தியை படிச்சது பிறகுதான் நானும் இந்த நாட்டுக்காக போராட வேண்டும். அப்படி செய்தி கேசரியிலிருந்து கிடைத்தது 1897. அதே நேரத்தில் தமிழகத்தில் 1895 திருவல்லிக்கேணி சேர்ந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அழசிங்க பெருமாள், சுவாமி விவேகானந்தரை உருவாக்கினவர் அழசிங்க பெருமாள், சுவாமி விவேகானந்தனை சிக்காகோவுக்கு அனுப்பின அழசிங்க பெருமாள், சுவாமி விவேகானந்தருடைய எல்லா செய்தியும் நாடு முழுவதும் கொடுத்த அடசிங்க பெருமாள் அவர் ஒரு மேகசின் துவங்கப்பட்டது. அந்த மேகசினுடைய பேரு பிரம்மவாதினி. பிரம்மவாதினின்னு சொன்னால் என்ன சொன்னால், பிரம்மவாதினின்னு சொன்னால் பிரம்மம் தெரிஞ்சவர்கள் நாடு முழுவதும். அதோட நம்முடைய வேதங்கள்ல சாஸ்திரங்கள் இருக்கக்கூடிய வார்த்தை. அந்த பிரம்மவாதினி துவங்கப்பட்டது எதுக்காக என்று சொன்னால், சுவாமி விவேகானந்தருடைய என்னென்ன கட்டுரைகள் இருக்குமோ, என்னென்ன சொற்பொழிவுகள் இருக்குமோ, அது முழுவதும் நாடு முழுவதும் கொடுக்கிறதுக்காக பிரம்மவாதினி தயாரானது. அதுல எழுதக்கூடிய நபர்கள் யாருன்னு சொன்னால், ஸ்ரீலங்கையில் இருக்கக்கூடிய பிரபலமாக இருக்கக்கூடிய புத்த சன்னியாசி தர்மபாலன் சொல்லக்கூடிய புத்த சன்னியாசி மேக்ஸ் முல்லர். சுவாமி விவேகானந்தர் சொல்லக்கூடிய வார்த்தை மோட்சம் உள்ள மேக்ஸ் முல்லர் அழகாக அதுல கட்டுரைகள் எழுதினது. சகோதரி நிவேதிதா கட்டுரை எழுதுனது. அது மட்டும் இல்ல, பாலகங்காதர திலகரும் அந்த கட்டுரை எழுதுனது. சென்னையிலிருந்து பப்ளிஷ் ஆனது. சென்னையிலிருந்து பப்ளிஷ் ஆன அந்த மேகசின் நாடு முழுவதும் மேக்ஸ் முல்லர் சொன்னது ஒரு கடிதம் எழுதுனது அடசிங்க பெருமாள், எனக்கு அதிகமான பிரதிகள் அனுப்ப வேண்டும், பிரம்மவாதினியினுடைய பிரதிகள் அதிகமாக எனக்கு அனுப்புங்க. யாருக்கு எழுதின கடிதம் சொன்னால் அடசிங்க பெருமாளுக்கு எழுதின. அப்படி நாடு முழுவதும் சுவாமி விவேகானந்தருடைய கருத்துக்கள் கொண்டு போனது, பாரதத்தினுடைய தர்மத்தினுடைய கருத்துக்கள் நாடு முழுவதும் கொண்டு போனது. அது 1895, 1896. அது பிறகு இந்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை துவங்கணும். இந்தியா, அதனுடைய எடிட்டர் நம்ம நாட்டினுடைய பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார் எடிட்டராக இருந்தார். அது முழுவதும் பொலிட்டிக்கலாக இருந்தது. இந்த நாட்டினுடைய பொலிட்டிக்கல் விஷயங்கள் அதுல கட்டுரைகள் எழுதுனது. இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்துக்காக ஆங்கிலேயனுக்கு எதிராக எழுதுனது. அந்த பத்திரிகையை தடை செய்யப்பட்டது. அந்த பத்திரிகை இங்கிருந்து பாண்டிச்சேரி கொண்டு போய் பப்ளிஷ் பண்ண. அது பிறகு பாலபாரதி, இதெல்லாம் தமிழ்நாட்டு துவங்கின பத்திரிகைகள். பாலபாரதி இளைஞர்கள் மத்தியில யுவதிகள் மத்தியில செய்திகள் கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக, அதுவும் சுப்பிரமணிய பாரதியார் எடிட்டராக இருந்தார். அது பிறகு விஜயா, விஜயன் சொல்லக்கூடிய பத்திரிகை துவங்கினது. அதுவும் நாடு முழுவதும் மக்கள் மத்தியில கருத்துக்கள் கொண்டு போனது. சுதேசி மித்ரா தமிழகத்தில் துவங்கினது. சுதேசி மித்ரா. கர்மயோகி தமிழகத்தில் துவங்கப்பட்டது கர்மயோகி. அப்படி கிட்டத்தட்ட 6 பத்திரிகைகள் துவங்கினது தமிழ்நாட்டில். பிரம்மவாதினி தவிர்த்து 6 பத்திரிகைகள் துவங்கினது. அது எல்லாத்துக்குமே அடசிங்க பெருமாள் உதவியோட சுப்பிரமணிய பாரதியார் எடிட்டராக இருந்து இந்த செய்திகள் நாடு முழுவதும் கொடுத்தது. உதாரணமாக 1906 வ.உ. சிதம்பரம் பிள்ளை படித்த நம்மளெல்லாம் சொன்னா முட்டாளன் அப்படி சொல்லலாம், ஏன்னா வாழ தெரியாதவன் அப்படி கூட சொல்லலாம். அப்படி மக்கள் சொல்லக்கூடியது படித்த மேதை. அவர் பண்ண வேலை என்ன சொன்னால், சுதேசி கப்பல் தயார் பண்றதுக்காக 1906 சுதேசி கப்பலுக்காக ஒரு கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணது, சுதேசி நேவிகேஷன் கம்பெனி. அது ரெஜிஸ்டர் பண்ணது பிறகு ஷாலயன் கம்பெனி கூட அக்ரிமெண்ட் போட்டது, நமக்கு கப்பல் தேவை, இங்கிருந்து தூத்துக்குடியிலிருந்து ஸ்ரீலங்கைக்கு கப்பல் அனுப்புறதுக்காக, மக்கள் அனுப்புறதுக்காக. ஆனால் ஷாலயன் கம்பெனி கப்பல் கொடுக்க முடியாதுன்னு சொன்னது. அந்த நேரத்துல பணத்துக்கு என்ன பண்ணணும்? அதனால சுப்பிரமணிய பாரதியார் இருக்கக்கூடிய சக்கரவர்த்தினின்னு சொல்லக்கூடிய இதெல்ல, சக்கரவர்த்தின்னு சொல்லக்கூடிய அந்த செய்தித்தாள்ல பாரத நாட்டுல முதல் ஷேர் மார்க்கெட்டிங் அங்கதான் துவங்கினது. அதுக்கு முன்னாடி எனக்கு இருக்குமா தெரியும். 25 ரூபாய் ஷேர். அப்படி 40,000 பேர்கிட்ட வாங்கினது, 40,000 பேர்கிட்ட வாங்கினது கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் கலெக்ஷன் பண்ணது. கேசரியும் சக்கரவர்த்தினியில் இருக்கக்கூடிய செய்திகள் நாடு முழுவதும் அனுப்பப்பட்டது. அப்படி வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு ஷேர் கிடைச்சது 10 லட்சம் ரூபாய். அப்படி SS காளின்னு சொல்லக்கூடிய கப்பல், அது பிறகு SS லாவோன்னு சொல்லக்கூடிய கப்பல், 2 கப்பல்கள் வாங்கினது. ஆங்கிலேயனுக்கு எதிராக கப்பல் விட்டது தூத்துக்குடியிலிருந்து ஸ்ரீலங்கைகளுக்காக பத்திரிகை உதவி பண்ணது. அப்படி நம்ம நாடுல சுதந்திரம் கிடைக்கும் முன்னாடி 1933 மகாத்மா காந்தி ஹரிஜனா என்று சொல்லக்கூடிய பத்திரிகை துவங்கினார். எதுக்காக என்று சொன்னால், ஹரிஜன சமுதாயத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக. அது பிறகு யங் இந்தியான்னு சொல்லக்கூடிய பத்திரிகை துவங்கினது, இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக காந்திஜி துவங்கினது. அந்த காந்திஜி 1947 ஜனவரி மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு அந்த பத்திரிகை, சாரி செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு அந்த பத்திரிகையிலோட செய்தி தான் நான் 1934 வார்த்தா கேம்ப் போனது. வார்த்தா கேம்பில் ஏற்றத்தாழ்வில்லாத ஒரு சமுதாயத்தை பார்க்க முடிஞ்சது. RSS கேம்பினுடைய செய்தி ஹரிஜன பத்திரிகையில் காந்திஜி பப்ளிஷ் பண்ணது 1947 செப்டம்பர் மாதம் 28. இப்படி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடியா இருக்கலாம், சுதந்திரம் கிடைச்சது பிறகா இருக்கலாம், பல்வேறு நேரங்கள்ல நம்முடைய பத்திரிகையினுடைய வேலைகள் நாடு முழுவதும், அது புராண இதிகாசங்களிலிருந்து துவங்கி, நான் புராண இதிகாசங்களுக்குள்ள போகல, எப்படி செய்திகள் போனோம்னு சொல்லி. ஆனா சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடியும் சுதந்திர போராட்டத்துக்கு பிறகும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை சுதந்திர போராட்டத்துக்கு ஈடுபடுறதுக்காகவும் அது பிறகு தேசிய தன்மை உருவாக்குறதுக்காக சங்கம் என்பது பல்வேறு அமைப்புகள் சேர்ந்து துவங்கப்பட்டது. விஜயபாரதம் மாதிரி, கேசரி மாதிரி, ஆர்கனைசர் மாதிரி பல்வேறு பத்திரிகைகள் நமக்கு.
நாடு முழுவதும் தேசிய தன்மை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும். மக்களுடைய மனசுல இந்த தேசிய தன்மையும் தேசிய உணர்வையும் கொடுக்க வேண்டும். மக்கள் நம்ம பக்கம் வரணும் மட்டுமல்ல, மக்கள் தர்மத்தின் பக்கம் இருக்க வேண்டும். தர்மத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய செய்திகள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஆனா துரதிர்ஷ்டம், தர்மத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய செய்திகள் நம்மளால பார்க்க முடியலை. நீங்க இன்னைக்கு பல்வேறு பத்திரிகைகள் எல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் அதிகமாக இருக்கக்கூடிய செய்திகள் நெகட்டிவ் செய்திகளாக இருக்க வேண்டும். அதுதான் மக்களுக்கு கவர்ச்சி. ஆகையினால பத்திரிகை தர்மம், எழுத்தாளருடைய தர்மம் கூட இந்த நாடினுடைய உணர்வையும் இந்த நாடினுடைய தர்மத்தையும் உயர்த்துவதற்காக இருக்கக்கூடிய செயல்கள் கொண்டு போய் சேர்க்கிறது விஜயபாரதம் மாதிரி இருக்கக்கூடிய பத்திரிகை. ஆகையினால பல்வேறு விதமான கருத்துக்கள், ஆழமான கருத்துக்கள், விஜயபாரதத்தினுடைய கருத்துக்கள் வந்து பெதிரி சேஷாத்ரி அழகாக சொல்லியிருக்கு. ஆகையினால இனிமேல் உங்களை உட்கார வச்சோம்னு சொன்னா நீங்க என்ன முறைச்சு பார்த்துட்டே இருக்கு. ஆகையினால இதை வந்து சீக்கிரமாக முடிக்க வேண்டியிருக்கு. என்னுடைய விஜயபாரதத்தினுடைய இந்த தீபாவளி மலருக்கு என்னுடைய அழகான வாழ்த்துக்கள். அதோடு சேர்ந்து நாம் எல்லாம் சேர்ந்து இணைந்து இந்த வேலைகள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அன்னை பராசக்தி ஆதிபராசக்தி அனைத்து சக்தியும் கொடுக்க வேண்டும் சொல்லி முடிக்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.